கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 பேதுரு அதிகாரம் 5 வசனம் 5. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கே கிருபை அளிக்கிறார். நம் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறவராய் இருக்கிறார். ஆனால் தாழ்மை உள்ளவனுக்கே இரக்கம் பாராட்டி கிருபை கொடுத்து மீண்டுமாய் தூக்கிவிட்டு இழந்து போன எல்லாவற்றையும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். எந்த காரியத்தில் உங்களுக்கு தடையாக இருக்குது, எந்த ஒரு காரியம் வாய்க்காமல் இருக்குது, எந்த ஒரு காரியத்தில் நான் சோர்ந்து போயிருக்கிறேன், என் விண்ணப்பத்திற்கு பதிலே வரல என்று நீங்கள் கவலையோடு இருக்கிறீங்களா? நீங்கள் ஒரு நிமிஷம் ஏசப்பாட்டை தாழ்த்தி நீங்கள் கேட்டு பாருங்கள். அநேக தரம் நான் மற்றவர்களை அற்பமாக எண்ணியிருந்திருக்கலாம், யோசித்திருந்திருக்கலாம், நினச்சிருந்துருக்கலாம், ஏன் என்னையே நான் பெருமையாக பேசியிருக்கலாம். அப்படி ஏதாவது உமக்கு பிரியமில்லாத நான் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க என்று நீங்கள் ஏசப்பாட்டை கேட்கும் பொழுது அவர் தமது கிருபையை உங்களுக்கு கொடுத்து மனதுருகி உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி தடைகளை போக்கி ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே, வாழ்நாளெல்லாம் அது போதுமே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.